ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் ஒருவர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ளிப்கார்ட்லேருந்து மீஷோலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் மிஷின். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது புது டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து செய்ய போகும்போது ரொம்ப யூஸ் ஆகும் மெஷர்மெண்ட் பண்ணி செய்கிறதுக்கு. இது வந்து ஆல்ரெடி நான் ஒன்று வச்சுருந்தேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா செல்லு போட்டே வச்சுருந்தனால பின்னாடி துரு பிடிச்சி அது கெட்டு போச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் ஒன்று இன்னொன்று வாங்கியிருந்தேன் ஆர்டர் பண்ணி. இது வந்து நல்லாவே இருந்துச்சு. செல்லு போட்டோன்னே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த தடவை வந்து கண்டிப்பாக செல்லை கழட்டி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். யூஸ் பண்ணுறப்ப மட்டும் செல்லை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வெயிட் பார்த்திங்கன்னா இப்போ ஊறுகாய் டப்பா வச்சுக்கிறேன். இதோட வெயிட் வந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது கிராம் காட்டுது. சூப்பராகவே ஒர்க் ஆகுது. இந்த ப்ரைஸுக்கு எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ஒர்த்துன்னு தான் தோணுது. பபுள் ராப் பண்ணி நல்லா நீட்டாகவே வந்து பேக்கிங் வந்துருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு தான் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டாண்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன் இந்த ஸ்டாண்டு. இது வந்து நல்லா ஹெவியாகவே இருக்குது. பிளாக் கலரில் வந்துருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரேப்ளே கடாய், அயன் கடாய், இந்த மாதிரி கடாய்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து அப்படி அப்படியே மேலே மேலே வச்சிட்ருந்தேன் மொதல். இப்போ வந்து சரி இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டு வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வைக்க போகும்போது எனக்கு இந்த ஸ்டாண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹெவியாக வந்துருந்துச்சு. வெயிட் நல்லா தாங்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸ்டாண்டே அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. மீஷோவில் இந்த ப்ராடக்ட்டு இந்த ரேட்டுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்செட் வாங்கியிருந்தோம். அது வந்து ஒன் ப்ளஸ் பிராண்டோடது ஒயர்லெஸ் ஹெட்செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஒயர்லெஸ் ஹெட்செட் தான் நாங்கள் வந்து வச்சுருந்தோம் ஒன் ப்ளஸ் பிராண்டோடது. அது பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அதே பிராண்டில் வந்து ஒரு ஹெட்செட் வாங்கிட்டோம். இது வந்து நல்லா இருந்தனால அதே பிராண்டில் வாங்கிட்டோம். இதில் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் கொடுத்துருக்காங்க. இங் சவுண்டு இன்க்ரீஸு டிக்ரீஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போடுறது.
இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டுச்சுன்னா ப்ளூடூத் கட் ஆயிரும், பிரிஞ்சிச்சுன்னா வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் வந்து ஆன் ஆயிரும். அப்படி தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு பட்ஸ் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லாவே ஒர்த்துன்னு தான் சொல்வேன். ஏற்கனவே வாங்கினது நல்லா இருந்துச்சு, அதனால தான் திருப்பியும் இதுவே வந்து வாங்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாட்டும் கேட்டு பார்த்தோம், நல்லா வந்து கிளியராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. இது வந்து மெஹந்தி டிசைன் வைக்கிறது. எனக்கு வந்து மெஹந்தி வந்து அவ்வளோவா போட வராது. பாப்பா அடிக்கடி கேட்பான்னு சொல்லிட்டு தான் சரி இந்த டிசைன் வாங்கினேன். ஒரு கைக்கு ஒரு டிசைன், ஒரு கைக்கு ஒரு டிசைன் அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது எப்படின்னா அப்படியே எடுத்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே மெஹந்தியோ இல்லை கோ இது மருதாணியோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு பிரித்து எடுத்தோம்னா அந்த டிசைன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியல, நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன் நான். அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஸ்டாண்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன வெப்சைட்னே தெரில. ஒரு வெப்சைட் பிளிங்க் ஆகிட்டே இருந்துச்சு. சரின்ட்டு அதில் போட்டு விட்டேன். ஆனால் நல்லா ஹெவியாகவே வந்துருந்துச்சு. பயந்துகிட்டே தான் போட்டேன். சரி ரிட்டன் எப்படி போடுறது என்னன்னு தெரியல, எப்படி வருமோ என்னன்னு தெரியல அப்படின்னு பயந்துகிட்டே தான் போட்டேன். பட் ஹெவியாகவே தான் வந்துருந்துச்சு, நல்லாவே ஒர்த்து. அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு, நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஹைட்டு. அதே மாதிரி கீழே வந்து கொடுத்துருக்காங்க நல்லா க்ரிப்பாக. அந்த க்ரிப்பு வந்து நகரவே இல்லை. வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் வச்சும் வந்து நகரவே இல்லை. அதே மாதிரி ஓடிட்டுருக்கும் போகும்போதும் அது நகரவே இல்லை. இப்போ வரைக்கும் நல்லாவே யூஸ் ஆகிட்டுருக்குது. எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்தனால வாங்கினேன். ஆனால் வந்து டவுட்லேயே தான் வாங்கினேன். இது இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயின்னு வாங்கியிருந்தேன். அது என்ன வெப்சைட்டுன்னு தெரில, தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் நான். இது ஒரு ஒர்த்தபிள்னு தான் சொல்வேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பழனி போயிருந்தப்போ கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைப்ளே கடாய் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ஆஃபர் ரேட் வந்து போட்டிருந்தாங்க இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயின்னு. குட்டியாக அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி தான் வந்து இது வாங்கியிருந்தேன். இதோட பிராண்ட் நேம் பார்த்திங்கன்னா ஹோம் ஒன் பிராண்ட் அப்படின்னு போட்டிருந்துச்சு. நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு இந்த ட்ரைப்ளே கடாய். கொஞ்சம் பெரிய சைஸு, இதை விட ஸ்மால் சைஸு, குட்டி குட்டியாக பெருசு பெருசாக நல்லாவே இருந்துச்சு. ஆஃபர்லேயே இருந்துச்சு. வேறு இடத்துல பார்த்ததுக்கு இங்கே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். சரி அடுத்தடுத்து போக போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேன் இப்போதைக்கு. சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நூல் புரோட்டா போடுறதுக்காக இந்த டூல் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். நூல் சப்பாத்தி, நூல் புரோட்டா இதெல்லாம் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் போட்டதில்லை. சரி இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஷாப்பில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் கவர் ஒன்று வாங்கியிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. வாஷிங் வாஷிங் மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கலரும் சரி, இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்துன்னு தான் தோணுச்சு. அதனால் இது ஒன்று போட்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படியே வந்து பாத்ரூமில் தான் ஃபிட் பண்ணியிருக்கேன். அது வந்து பாத்ரூமில் படிக்க ஃபிட் பண்ண போகும்போது குளிக்கிற தண்ணி அதெல்லாம் வந்து அதில் படும், அது படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி தான் உடனே வந்து போட்டு வாங்கிட்டேன். ஆனால் அதை கொண்டு வந்து ஃபிட் பண்ண வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுபா சொன்னாங்க கவர். சரின்னு சொல்லிவிட்டு வாங்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வேண்டாம், எழுநூறுவாய்க்கு கவர் வேண்டான்னு சொன்னார். சரின்ட்டு ஃப்ளிப்கார்ட் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், இரநூறுபா முந்நூறுபா அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிட்டேன் நான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது குவாலிட்டி வைஸும் சூப்பராகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாஷிங் மிஷின் வந்து செவன் கேஜி. இதுக்கு சிக்ஸ் டு செவன் கேஜி வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு.
அதுக்கடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா யூனிகார்ன் ப்ரோ பவுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா, சரின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்துருந்துச்சி. இது பேக்கிங் வைஸும் சூப்பராக வந்துருந்துச்சி, ப்ராடக்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா ரேக் ரேக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பென்சில், பேனா எது வேணாலும் வந்து அப்படியே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிட்ட பார்த்திங்கன்னா ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கெட்சு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கலாம் வச்சுக்கலாம். இது கூடவே வந்து இந்த பென்சில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நான் அதை பென்னுன்னு நினச்சிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்சில். இது வந்து சும்மா லைட்டாக தான் எழுதுது, பெரிய ஒர்த்தெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பாப்பா வந்து இதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கா. ஃபுல்லாக பென்சிலு, பேனா எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கா. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்னு. இதுவும் வந்து லோக்கல் ஷாப்பில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சரி காருக்கு வைக்கலாம், க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து பென்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், துப்பாக்கியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மடக்கியும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லைட்டும் அடிச்சுக்கலாம் ஏதாச்சும் இருட்டில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் டயர் எரேசரும் ஒரு ஷார்ப்னரும் வச்சுருக்கா.
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.